வணக்கம். தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி விரைந்து டெல்லி விரைந்து பிரதமர் மோடி அவர்களை பார்க்க சென்றிருக்கிறார். நிதி நிதி ஆயோக் கூட்டம், அதாவது மாநிலத்துக்கு எல்லா பொறுப்புகளையும் என்னென்ன நம்ம தேவைங்கிறதையும் சொல்லி அதை வந்து அதனுடைய முறையை வந்து வாங்கக்கூடிய ஒரு மீட்டிங். நிதி ஆயோக்னா முதல்ல நிதி ஆயோக் என்ன தெரியுமா? வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த கூட்டம் நடக்கும். அப்படி அந்த வருஷம் நடக்கும்போது இந்த வருஷத்தில் எங்களுக்கு வந்து எங்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை, வெள்ளம் வந்திருக்கு அதுக்கு நிதி தேவை, கல்வி மாணவர்களுக்கு படிப்புக்கு உதவிக்கு அதுக்கு நிதி தேவை, வேலை வாய்ப்புகள் தேவை, வேலைவாய்ப்பு சம்மந்தமாக பெரிய ஐடி பில்டிங் அது கட்டுறோம் அதுக்கு வந்து தேவையான நிதி உதவிகள், இந்த மாதிரி ஏர்போர்ட் கட்டுறோம், என்னென்ன என்னென்ன செய்கிறோமோ அதுக்குள்ளே நிதி ஆய்வு கூட்டம். விவசாயிகளுக்கு வந்து நஷ்டமாயிடுச்சு அதுக்கு கடன் உதவியெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, எங்களுக்கு நிதி தேவைப்படுது, அப்படி இதெல்லாம் நம்ம போய் கேட்டு பெறக்கூடிய நாள் நிதி ஆய்வு கூட்டம். அதுக்காக வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் போயிருக்காங்க, வரவேற்கத்தக்கது. ஆனால் இதில் என்ன ஆயிருக்குன்னா, மூணு வருஷமாக வந்து போகலை அவர். ஆட்சிக்கு வந்து மொத்தம் வந்து அஞ்சு வருஷம் தான் கணக்கு. அதில் ஒரு வருஷம் முடிஞ்சு தொடங்கினோடனே வந்துட்டு இவர் கலந்துக்கணும்ல, ஒரு வருஷம் போனார். அதுக்கடுத்து மத்திய ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சிக்குது, தமிழகத்துக்கு எதுவும் நிதி தரலைன்னு இங்கே இருந்ததே சொல்கிறாரே தவிர அங்கே கூட்டத்துக்கு போனால் தானே முடியும். எங்கே கேட்கணுமோ அந்த இடத்துல கேட்கணும்ல. இப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, மத்திய அரசு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பாயிண்டை வச்சுக்கிட்டு கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லியே காலத்தை ஓடலான்ட்டு இந்த மூணு வருஷமாக வந்து நிதி ஆய்வு கூட்டத்துலேயும் கலந்துக்கிறல. சரி, பிரதமர் மோடி அவர்கள் இங்கே வந்தாங்கல்ல, வந்தப்போ வந்துட்டு அப்போவாவது நாங்கள் அந்த கலந்துக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு எங்களுக்கு தேவையான நிதி இதெல்லாம் இருக்குது அதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசலாம் பேசலாம்ல, அதுவும் பேசுகிறதில்ல. நிர்மலா சீதாராமன் இங்கே வர்றாங்கல்ல, அப்போவும் அவங்கள கூப்பிட்டு எதுவும் பேசுகிறதில்ல. நிதி அமைச்சராக இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு விவரங்களை கேட்டு எங்களுக்கு தேவையை வந்து நம்ம நம்ம வேணும்னா நம்ம தான் கேட்கணும். அழுகிற பிள்ளை தானே பால் குடிக்கும்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எதுவும் கேட்கக்கூடாது, கேட்காம அவங்க மேலே தப்பை சொல்லிடணுங்கிற மாதிரி, அவர்கள் வந்து நிதி கொடுக்கவில்லை நிதி கொடுக்கவில்லைன்னு சொல்லிட்டு இவங்களாக வந்துட்டு அந்த இதை தள்ளி போடுறது. நிதி ஆய்வு கூட்டத்தில் கலந்துக்கிறதும் இல்லை, நிதியை கேட்டு பெறணும்ல அதையும் செய்கிறதில்ல. இப்போ வந்து இந்த ஆண்டு போயிருக்காருன்னா அது மக்களுக்கு எல்லாம் கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் ஏன்னா இப்போ இந்த மூன்று ஆண்டு முடிஞ்சு போச்சு, இது கடைசி வருடம், இப்போவும் கேட்காம இருக்கக்கூடாது, அது ஒரு நிலைமை இருக்குது. இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு ஏதாவது வாங்கி அப்படின்னு பார்த்தா இந்த ஆறு மாதத்துல என்னத்தை செஞ்சுட்டு போகிறாரு? அப்படியே வாங்கினா தமிழ்நாட்டுக்கு என்ன பயன் இருக்குது? அப்படி இருக்கும்போது இந்த கூட்டத்தையும் புறக்கணிச்சிட்டு மத்திய அரசு எங்களுக்கு நிதி கொடுக்கலன்னு சொல்லி மக்களிடம் கோரிக்கை வைக்கலாமே தாராளமாக, அதை செஞ்சுருக்கலாமே. அதை விட்டுட்டு இப்போ எதுக்கு ஸ்டாலின் அங்கே போகிறாரு? போகிறாருன்னா அது காரணம் இருக்குது. அதுதான் தன்னுடைய மகனான உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து இடி ரயிலில் மாட்டிக்குவாரோன்னு இவருக்கு அவரை காப்பாற்றுறதுக்காகத்தான் போயிருக்கார். பிரதமர் மோடியை போய் சந்திச்ச காரணம் இதுதான். எல்லாம் இது சாதாரண மக்களுக்கு கூட தெரிய ஆரம்பிச்சிச்சு. மூணு வருஷமாக போக வந்து இந்த வருஷத்து இந்த இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது, ஆறு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது, அதுக்கப்புறம் தேர்தல் பிரச்சாரம் கூட போகிறோம். எங்களுக்கு என்னத்தை செஞ்சிட போகிறீங்க, தமிழ்நாட்டுக்குன்னு என்னத்தை செய்ய போகிறீங்க? இது என்னாச்சுன்னா, உதயநிதி இருக்கார்ல, அவருடைய ஃப்ரெண்டுங்கள்லாம் ரெண்டு பேர் வந்து வழக்கில் சம்மந்தப்பட்டு இடி ரைடில் மாட்டிக்கிட்டாங்க. யாராவது? ரத்தீஷ் ஒன்று ரத்தீஷ் ஒன்று ஆகாஷ் பாஸ்கர். இவங்க எப்படி மாட்டினாங்கன்னா, விசாகன் விசாகன் இருக்கார்ல, விசாகன் வீட்டை வந்து இடி ரைடு பண்ணாங்க. இடி ரைடு பண்ணப்போ அங்கே வந்து முக்கிய சாட்சிகளுக்கு ஆதாரம் கிடைச்சதுனால, அதுவும் வந்து எப்படி கிடைச்சுன்னா, மேலேருந்து அவங்க வந்துட்டு முக்கியமான இதெல்லாம் பேசிட்டு அதை வந்து ஒரு தாளில் நகல் எடுத்து அதை கிழித்து கீழே போட்டுருந்துருக்காங்க. அது எப்படியோ இடி கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சு, உளவுத்துறை கண்ணுக்கு தட்டுப்பட்டோன்னா அதை எடுத்து பார்க்கும்போது விசாகன் யாருடைய பேசியிருக்கார், அது யார் கூட பேசியிருக்காருன்னு எடுத்து பார்த்தா அதில் வந்து ரதீஷ் ஆகாஷ் ரதீஷ் ஆகாஷ் கூட பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரியப்படுத்தி இப்போ வந்து நடந்த இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்காங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு வீடை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இதில் வந்து உதயநிதி சம்மந்தப்பட்டிருக்கார். இப்போ இவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசுனாங்கன்னா உதயநிதிகிட்ட பேசாமல் இருந்திருப்பாங்களா? இதான் வந்து சீக்ரெட். உதயநிதிட்டையும் பேசியிருப்பாரு, அதுவும் அதில் மாட்டியிருக்கோம். ஆனால் அதை சொல்ல மாட்டாங்க. அதான் வந்துட்டு த்ரில்லிங்காக வச்சுக்குவாங்க. அதை வச்சு இவங்க ரெண்டு பேர்கிட்ட முதல்ல இவங்க ரெண்டு பேரை பிடிச்சி இவங்களை விசாரணை பண்ணி நேரடி வாக்கு மூலம் வாங்கணும். ரத்தீஷோ ஆகாஷ் பாஸ்கரோ வாயை திறந்து அவங்க வந்து பதில் சொன்னாங்கன்னா அதில் வந்து உதயநிதி மாட்டிக்கிடுவார். அதனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் தலைவராக இருக்காங்க. அதனால் இவர் என்ன பண்ணுறார், ஸ்டாலின் நேராக போய் ஐயா மோடி ஐயாவை பார்த்து என் மகனை காப்பாற்றுங்கள் என்ற அளவுக்கு போய் சொல்கிறதுக்காகத்தான் போயிருக்காரு தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இருந்தால் முதலே போயிருப்பார். ஏன் போகலை? இதுதான் காரணம். தங்களுக்குன்னா மட்டும்தான் போவாங்க. இவர்களுக்கு சிறை செய்வதற்கு ஒன்றும் நான் பல மிசாக்களை பார்த்தவன் அப்படின்னு தலைவர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கார். நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன். நாங்கள் மிசாவையே பார்த்தவர்கள் அப்படின்னு இருக்கார். பார்த்தீங்களா? அப்போ இருக்க வேண்டியதானே பேசாமல். இப்போ எதுக்கு வேகமாக ஓடுறீங்க? தன் மகனுக்கு ஒன்றுனா பார்க்க போகிறீங்களே, தமிழ்நாட்டு மக்களுக்காகனு போக போ மூணு வருஷமாக போகாமல் இருந்தீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா? மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? மக்கள்லாம் இப்போ வந்து விழிப்புணர்வு மீடியாக்கள் மூலமாக எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன் நான், இதுக்கு மேலே ஒன்றும் படிக்கலை. பொது அறிவு பேசுறது இதை வச்சு தான் தெரியும். எனக்கே இவ்வளோ தெரிஞ்சிருக்குன்னா இன்னும் படித்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. மக்கள் எல்லாம் தெரியாமல் இருப்பான்னு நினைக்கிறீங்க? ஆக மொத்தம் இந்த முறை ஆட்சிக்கு வர முடியாது என்பது உறுதியாயிடுச்சு. இப்போ தன் மகனையாவது காப்பாற்றி விடுவோம் அப்படிங்கிற காத்த இவர் இங்கே போயிருக்காரு தவிர தமிழ்நாட்டுக்கு நிதியை பற்றி தருகிற எண்ணம் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை என்பதுதான் நிச்சயம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.